இலங்கையின் ஒன்பதாவது அதிபராக தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க பதவியேற்றுக் கொண்டார். இலங்கையில் நடைபெற்ற தேர்தலில் அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றார். இதையடுத்து இலங்கையின் ஒன்பதாவது அதிபராக அவர் தேர்வு செய்யப்பட்டார். கொழும்புவில் உள்ள அதிபர் செயலகத்தில் நடைபெற்ற விழாவில் அனுரகுமார திசநாயக்காவுக்கு அந்நாட்டின் தலைமை நீதிபதி ஜெயந்த் சூர்யா பதவி உறுதியேற்பு செய்து வைத்தார்.
අනුර කුමාර දිසානායක වන මම ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජයේ ආණ්ඩුක්‍රම ව්‍යවස්ථාව ආරක්ෂා කොට අනුගමනය කරන බවටද, මුදල් යෙදවීම, ධෛර්යය දීම හෝ දේශනා කිරීම නොකරන බවටද ගෞරව බහුමානයෙන් යුක්තව ප්‍රකාශ කොට ප්‍රතිඥා දෙමි.
பதவியேற்புக்கு பின்னர் அவருக்கு கையில் கயிறு கட்டி புத்த பிக்குகள் ஆசி வழங்கினர். கிறிஸ்தவ, இஸ்லாமிய மதகுருமார்களின் வாழ்த்துக்களையும் அனுரகுமார திசநாயக்க பெற்றுக் கொண்டார். இதைத் தொடர்ந்து உரையாற்றிய அவர், பொருளாதார நெருக்கடியில் சிக்கியுள்ள இலங்கையை வளர்ச்சிப் பாதையில் கொண்டு செல்ல வேண்டியது அவசியம் என்றார். சிங்களர்கள், தமிழர்கள், இஸ்லாமியர்களின் ஒற்றுமையே புதிய தொடக்கத்தின் அடித்தளம் என கூறினார். இலங்கையின் புதிய அதிபராக பதவியேற்றுள்ள அவருக்கு பிரதமர் மோடி உட்பட பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர்.